அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. கியாமத்து நாளின் அடையாளங்களில் ஒன்று தஜ்ஜால். தஜ்ஜாலின் மாயாஜாலங்களும் குழப்பங்களும். சாமியார்கள், போலி மதகுருமார்கள் சில தந்திரங்களையும் கண்கட்டு வித்தைகளையும் தன்னிடம் வைத்துக்கொண்டு மக்களை வழிகேட்டின் பக்கம் அழைப்பது போல் தஜ்ஜாலும் சில அற்புதங்களை தன்னுடன் வைத்துக்கொண்டு மக்களை தன் பாதலில் அழைப்பான். தன்னை இறைவன் என்று அவன் வாதிடுவான். தன்னை கடவுளாக மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக அல்லாவின் மூலமாக அவனுக்கு வழங்கப்பட்ட சில அற்புதங்களையும் செய்து காட்டுவான். மந்திரவாதிகளிடமும் சூனியக்காரர்களிடமும் தங்கள் இறை நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிற சில பாமர முஸ்லிம்கள் தஜ்ஜாலிடம் தங்களது ஈமானை இழக்க வேண்டிய நிலையே ஏற்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த அளவுக்கு அவன் அற்புதங்கள் நிகழ்த்தும் சக்தியை பெற்றிருப்பான். அவன் ஒரு சமுதாயத்தாரிடம் வந்து தன்னை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளுமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுப்பான். அவர்களும் அவன் மீது நம்பிக்கை கொண்டு அவனது அழைப்புக்கு பதிலளிப்பார்கள். உடனே வானத்திற்கு மழை பொழியுமாறு அவன் கட்டளையிட மழை பொழியும். பூமிக்கு தாவரங்களை முளைக்கச் செய்யுமாறு கட்டளையிட அது முளைய வைக்கும். அவற்றை மேய்ந்து அவர்களின் கால்நடைகள் ஏற்கனவே இருந்ததை விட நீண்ட திமிழ்களை கொண்டவையாகவும் மடி கனத்தவையாகவும் வயிறு நிரம்பியவையாகவும் மாலையில் வீடு திரும்பும். பின்னர் அவன் மற்றொரு சமுதாயத்தாரிடம் வந்து தன்னை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளுமாறு அவர்களுக்கும் அழைப்பு விடுப்பான். ஆனால் அவனது அழைப்பை அவர்கள் நிராகரித்து விடுவார்கள். அவர்களிடமிருந்து அவன் திரும்பி சென்று விடுவான். அதனால் அவர்கள் பஞ்சத்தாலும் வறட்சியாலும் பாதிக்கப்பட்டவர்களாக காரை பொழுதை அடைவார்கள். அவர்களின் கைகளில் அவர்களின் செல்வம் ஏதும் எஞ்சியிராது. அவன் பாழடைந்த இடமொன்றை கடந்து செல்வான். அதை பார்த்து உன்னிடம் இருக்கின்ற புதையல்களை வெளிப்படுத்து என்று கூறுவான். அப்போது வெளிப்படும் அந்த புதையல்கள் ராணி தேனீக்களை பின்பற்றி செல்லும் தேனீக்களை போன்று அவனை பின்தொடர்ந்து செல்லும். பின்னர் அவன் வாட்ட சாட்டமான இளைஞர் ஒருவரை அழைத்து அவரை வாளால் வெட்டி இரு துண்டுகளாக்கி எம்பையும் தூரத்திற்கு இடைவெளி விட்டு அவ்விரண்டையும் போடுவான். பின்னர் அந்த சடலை அழைப்பான். உடனே அந்த இளைஞர் முகம் ஒளிர சிரித்துக் கொண்டே எழுந்து வருவார். அறிவிப்பவர் நவ்வாஸ் பின் சம்வான் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் ஐயாயிரத்து அறுநூத்து இருபத்தி ஒன்பது. தஜ்ஜால் பிறவி குருடையும் வெண்குஷ்டத்தையும் நீக்குவான். இறந்தவர்களையும் உயிர்ப்பிப்பான். மக்களிடம் நானே உங்கள் இறைவன் என்பான். யாரெனும் நீதான் என் இறைவன் என்று கூறினால் அவன் சோதனையில் தோற்றுவிட்டான். அல்லாஹ்தான் என் இறைவன் என்று கூறி அதிலேயே மரணித்து விடுகிறாரோ அவர் தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து விடுபட்டு விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் சமுரா பின் சந்து ரதியல்லாஹு அன்ஹு. நூல் அஹமத் பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு. தஜ்ஜாலுடன் என்ன நிகழும் என்பதை அவனை விட நான் நன்கறிந்தவன். ஓடுகின்ற இரு நதிகள் அவனிடம் இருக்கும். அவற்றில் ஒன்று வெளிப்பார்வைக்கு வெண்மையான நீராக காட்சி தரும். மற்றொன்று வெளிப்பார்வைக்கு கொழுந்து விட்டெரியும் நெருப்பாக காட்சி தரும். அந்த இடத்தை அடைபவர் நெருப்பாக காட்சியளிக்கும் நதிக்கு சென்று கண்ணை மூடிக்கொண்டு தலையை தாழ்த்தி அதிலிருந்து சிறிது அருந்தட்டும், ஏனென்றால் அது குளிர்ந்த நீராகும் என்று அல்லாவின் தூதர் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஹுதைஃபா பின் அல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு.
தஜ்ஜால் யுகமுழிவினாளுக்கு முன் புறப்பட்டு வருவான். அவனுடன் நீரும் நெருப்பும் இருக்கும். மக்களுக்கு நீராக காட்சி தருவது உண்மையில் கரிக்கும் நெருப்பாகும். மக்களுக்கு நெருப்பாக காட்சி தருவது உண்மையில் குளிரான சுவை நீராகும். உங்களில் யார் அந்த இடத்தை அடைகிறாரோ அவர் நெருப்பாக காட்சியளிப்பதில் விழட்டும், ஏனென்றால் அது நல்ல சுவை நீராகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஹுதைஃபா பின் அல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு. தஜ்ஜாலிடம் மக்கள் எந்த அளவுக்கு வறுமையில் இருக்கும்போது அவனிடம் மலை போல ரொட்டி இருக்கும். அவனிடம் இரண்டு நதிகள் இருக்கும். ஒன்றை அவன் சொர்க்கம் என்பான், இன்னொன்றை நரகம் என்பான். அவன் சொர்க்கம் என்று குறிப்பிடும் நதி உண்மையில் நரகமாகும். அவன் நரகம் என்று குறிப்பிடும் நதி உண்மையில் சொர்க்கமாகும். மழை பொழியுமாறு வானத்திற்கு கட்டளையிடுவான். மக்கள் பார்க்கும் வகையில் மழை பெய்யும். இதை கடவுளை தவிர வேறு யாரும் செய்ய முடியுமா என்று கேட்பான். மக்களிடம் பேசுவதற்காக சில ஷைத்தான்களையும் தஜ்ஜாலுடன் அல்லாஹ் அனுப்புவான். இப்படி அவன் மூலமாக மிகப்பெரிய குழப்பம் நடக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் அஹமத் பதினாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு. தஜ்ஜாலின் குழப்பங்களில் இதுவும் ஒன்று. தஜ்ஜால் ஒரு கிராமவாசியிடம் சென்று அவரிடம் சொல்வான், நான் உன்னுடைய, அதாவது இறந்து போன தாய் தந்தையை மீண்டும் உயிர்ப்பித்தால் நான் தான் உன் இறைவன் என்று நீ சாட்சி சொல்வாயா என்று கேட்பான். அதற்கு அவர் ஆம் என்பார். உடனே இரண்டு ஷைத்தான்கள் அவருடைய தாய் தந்தையின் தோற்றத்தில் அவருக்கு காட்சியளிப்பார்கள். மகனே, நீ இவனை பின்பற்றிக்கொள், இவன்தான் உன் இறைவன் என்று கூறுவார்கள். அறிவிப்பவர் அபூ உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு. நூல் இப்ன் மாஜா நாற்பதாயிரத்து அறுபத்தி ஏழு. இப்படி அதிபயங்கரமான மற்றும் வினோதமான குழப்பங்களை எல்லாம் தஜ்ஜால் நிகழ்த்துவான். இவனுடைய அபார தந்திரங்களினால் பல அப்பாவி முஸ்லிம்கள் தங்கள் ஈமானை பறிகொடுத்து அவனை கடவுளாக ஆக்கிக் கொள்வார்கள். இப்படி நிற்கதியான சூழ்நிலையில் நம்முடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பின்வரும் ஹதீஸில் வரும் ஒரு இறை நம்பிக்கையாளரின் ஈமானே நமக்கு முன்னுதாரணமாகும். அல்லாவின் தூதர் அவர்கள் கூறினார்கள், தஜ்ஜால் புறப்பட்டு வரும்போது இறை நம்பிக்கையாளர்களில் ஒருவர் அவனை நோக்கி செல்வார். அப்போது அவரை ஆயுதமேந்திய தஜ்ஜாலின் பாதுகாப்பு படையினர் எதிர்கொண்டு எங்கே செல்கிறாய் என்று கேட்பார்கள். அந்த மனிதர், இப்போது புறப்பட்டிருக்கின்ற இந்த மனிதனை நோக்கி செல்கிறேன் என்று பதிலளிப்பார். அதற்கு அவர்கள், நம் இறைவனை தஜ்ஜாலை நீ நம்பவில்லையா என்று கேட்பார்கள். அந்த மனிதர், நம் இறைவன் யார் என்பது தெரியாததல்ல என்று கூறுவார். அதற்கு அவர்கள், இவனை கொல்லுங்கள் என்று கூறுவார்கள். அப்போது அவர்களில் சிலர் சிலரிடம், உங்கள் இறைவன் தஜ்ஜால் யாரையும் தானின்றி கொல்லக்கூடாது என உங்களுக்கு தடை விதிக்கவில்லையா என்று கூறுவார்கள். ஆகவே அவர்கள் அந்த மனிதரை தஜ்ஜாலிடம் கொண்டு செல்வார்கள். அந்த இறை நம்பிக்கையாளர் தஜ்ஜாலை காணும்போது, மக்களே, இவன்தான் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட தஜ்ஜால் ஆவான் என்று சொல்வார். உடனே தஜ்ஜாலின் உத்தரவின் பேரில் அவர் பிடித்துக் கொண்டு வரப்பட்டு தூண்களுக்கு இடையில் நிறுத்தப்படுவார். இவனை பிடித்து இவனது தலையை பிளந்து விடுகள் என்று அவன் கட்டளையிடுவான். அப்போது அவர் முதுகும் வயிறும் வீங்கும் அளவுக்கு அடிக்கப்படுவார். பிறகு தஜ்ஜால், நீ என் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையா என்று கேட்பான். அதற்கு அந்த மனிதர், நீ பெரும் பொய்யான் மசீஹாவாய் என்று கூறுவார். பிறகு அவரது உச்சந்தலையில் ரம்மத்தை வைத்து அறுத்து அவரது இரு கால்கள் வரை தனித்தனியே பிளக்கும்படி கட்டளையிடப்படும். அவ்வாறே செய்து அவரது உடலை இரு துண்டுகளாக்கியதும் அவ்விரு துண்டுகளுக்கு இடையில் தஜ்ஜால் நடந்து வருவான். பின்னர் அந்த உடலை பார்த்து எழு என்பான். உடனே அந்த மனிதர் உயிர் பெற்று நேராக எழுந்து நிற்பார். பிறகு அவரிடம், நீ என் மீது நம்பிக்கை கொள்கிறாயா என்று தஜ்ஜால் கேட்பான். அதற்கு அந்த மனிதர், உன்னை பற்றி இன்னும் கூடுதலாகவே நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்வார். பிறகு அந்த மனிதர், மக்களே, இவன் இவ்வாறெல்லாம் செய்வதால் இவனை இறைவன் என்று நம்பிவிடாதீர்கள். இவன் எனக்கு பிறகு மக்களில் வேறு எவரையும் எதுவும் செய்ய முடியாது என்று கூறுவார். உடனே தஜ்ஜால் அவரை அறுக்க பிடிப்பான். ஆனால் அப்போது அவரது பிடகையிலிருந்து காரை எறும்பு வரை உள்ள பகுதி செம்பாக மாறிவிடும். ஆகவே அவனால் அவரை ஒன்றும் செய்ய முடியாது. பிறகு தஜ்ஜால் அந்த மனிதரின் கைகளையும் கால்களையும் பிடித்து தூக்கி எறிவான். அந்த மனிதரை தஜ்ஜால் நெருப்பில் தூக்கி எறிந்து விட்டான் என மக்கள் எண்ணிக்கொள்வார்கள். ஆனால் அவர் சொர்க்கத்தில்தான் வீசப்பட்டிருப்பார். இந்த மனிதர்தான் அகிலத்தின் அதிபதியான அல்லாஹ்விடம் மக்களிலேயே மகத்தான உயிர் தியாகம் செய்தவராவார் என்றும் அல்லாவின் தூதர் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ சைத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டு. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்கள் குடும்பத்தார்களுக்கு பகிருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். என்றும் அன்புடன் மௌலாவி எஸ் ஷிஃபாத் நூரானியிலாஹி.